ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் மூன்றாம் திருமொழியில் 10வது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். புற்று அரவு அல்குல் அசோதை நல்லாய்ச்சி தன் புத்திரன் கோவிந்தனை கற்றினம் மேய்த்து வரக்கண்டு உகந்து அவள் கற்பித்த மாற்றம் எல்லாம் செற்றம் இலாதவர் வாழ்தரு தென்புதுவை விட்டுச் சித்தன் சொல் கற்று இவை பாட வல்லார் கடல்வண்ணன் கழல் இணை காண்பார்களே. புற்றுப் பாம்பின் படத்தினை ஒத்த அல்குலை உடைய அசோதை ஆய்ச்சி, தன் அருமை மகனான கண்ணபிரானை கன்றுகளை மேய்த்து வருவது கண்டு மகிழ்ச்சியுற்று, நீ இன்னபடி செய் என்று சொன்ன சொற்களை எல்லாம் பொறாமை இல்லாதவர்கள் வாழும் திருவில்லிபுத்தூரில் திரு அவதாரம் செய்த பட்டர்பிரான் என்னும் பெரியாழ்வார் அருளிச் செய்த இப்பத்து பாசுரங்களையும் கற்று பாட வல்லவர்கள் கண்ணனது இரு திருவடிகளையும் அடைவர் என்பாராம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.